Shanmugam bharani serial இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாண்டுக்கு வந்து என்ன இல்லை சவுந்தரபாண்டிக்கு இவ்வளோ பெரிய பேனரா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்படியெல்லாம் வந்து வள்ளல் மாதிரி எழுதி வச்சிருக்காரு உங்கள் ஐயா சண்முகம். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய வீரர். அப்போனா வந்து போட்டியில் வந்து கலந்துக்க சொல்லு, இதுவே வந்து பானி அடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கே நில்லு சனியா, ஏ சிலம்பங்குச்சியை கொடுங்கல்ல அப்படின்னு சொல்லி சனியனை வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். காரில் வந்து சிவபாலன் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து சவுந்தரபாண்டி, பின்னாடி வந்து பாண்டியம்மாவும் பாக்கியமும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காக எங்கள் எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகிற? ஏ சவுந்தரபாண்டினா கெத்துன்னு உங்கள் எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டணும்ல, நீ கெத்தா என்ன அப்படி பண்ணி வச்சுருக்க, என்ன காமெடி பண்ண போகிற, தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்குது. எத்தனை ஃப்ளக்ஸு தெரியுமா அங்கே இருக்குது, உன் செலவில் நீ வச்சுருப்ப, உனக்காக மற்றவங்க வச்சா பரவாயில்ல, ஆனால் உன் செலவில் நீ வச்சேன்னா அது என்ன கெத்து? அதெல்லாம் இல்லைடா, உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது, வந்து பாரு அப்போ தான் தெரியும். சனியனே வந்து வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி வச்சுக்கங்கிற மாதிரி நானும் சொன்னேன். அவன் எங்கே வச்சுருக்கான் ஏது வச்சுருக்கான்னு தெரியல. ஆள் நடுமாட்டம் வராத இடத்துல வச்சுருந்தானா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் நான் வந்து பார்க்க போகிறேன். பத்து பைசா செலவு பண்ணுறது முக்கியம் இல்லைடா, அதனால விளம்பரம் கரெக்டாக வருதா, கரெக்டாக நமக்கு பேக்கெட்டுக்கு காசு வருதான்னு தான் முக்கியம். சரி என்னமோ சொல்கிற பார்க்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம முத்துப்பாண்டி வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே சண்முகத்தை வச்சிருக்கிற ஃப்ளெக்ஸுக்கு வந்து இங்கே பெர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. நம்மளும் கொடுத்துட்டோம். ஆனால் என்னையா இந்த இதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கவே இல்லை, இவங்க வச்சுருக்காங்க, அதை விட பெருசாகவே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வந்து சனியன் எங்கே போனா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி சனியனை பார்க்கலான்னு சனியனும் வந்துடுறாங்க. என்னையா இந்த பக்கம் இந்த ஃப்ளெக்ஸு யார் வைக்க சொன்னது? ஐயா தான் வந்து வைக்க சொன்னார், வசனம்லாம் எழுதியிருக்கேன்னு சொல்லி வசனத்தை வந்து படித்து காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இதுவும் ஐயா தான் எழுதி கொடுத்தாரு, ஆனால் நானாக யோசிச்சு யோசிச்சு எழுத சொன்னார் சின்னையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஃப்ளெக்ஸ் இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து எடுத்துடணும், எல்லாத்துக்கும் வந்து இப்படியா என் வர இடத்துல இப்படி வைப்பீங்க, இது இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல ஐயா பெரியவரோட ஃப்ளெக்ஸு நம்மளா எதுவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்ன பெரியவர் சும்மா வந்து ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நான் பார்க்காதவரா? ஐயா உங்கள் அப்பாவோட ஃப்ளெக்ஸு இருந்தாலும் எடுக்க சொல்கிறீங்களே, நான் தானே எடுக்க சொல்கிறேன், கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாரும் இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல வந்து சனியா பத்து நிமிஷத்தில் எடுக்க முடியுமா முடியாதா? யாருக்கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்குறீங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, நான் எடுக்க மாட்டேன். அதே மாதிரி எங்கள் ஐயா வந்து பெரிய ஆள், கண்டிப்பாக வந்து பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, அனுமதியெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, ஏய் அந்த நீளமான பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து இளநீக்கு வந்து யூஸ் பண்ணுற பொருளை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த பொருளை வந்து கை நீட்டி வாங்கிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து ஃப்ளெக்ஸு கிட்டே வராங்க. ஐயா வேணாயா வேணாயான்னு சொல்லும் போதே வந்து ஃப்ளெக்ஸை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிடுறாங்க அதை வச்சு. அப்புறம் எட்டி உதைக்கிறாங்க. அப்படியே சாஞ்சு கீழே விழுவுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கம்பிலேருந்து எதுவும் இருக்கக்கூடாது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து இந்த கம்பி இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போகல. அதுக்கப்புறம் ஆறாவது நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சனியனை தூக்கி வந்து உள்ளே வைக்கணும் சரியானோன்னே சட்டு சட்டுன்னு வந்து அந்த ஃப்ளெக்ஸை மட்டும் விட்டுட்டு பாக்கி இருக்கிற கம்பி கிம்பி எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க சனியன்னா அந்த இடத்துல. மாசா வந்து இறங்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அக்கா திரும்பி பார்க்குற இடம் எல்லாமே வந்து நம்ம ஃப்ளெக்ஸாக தான் இருக்கும் பாருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வந்து அவங்க ஃபேஸ்க்கு மேலேயே வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது ஃப்ளெக்ஸு ஃப்ளெக்ஸுன்னு காரில் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்க, உன்னோட ஃபோட்டோ வந்து பெருசாக இருக்குது பெருசாக இருக்குன்னு, ஆனால் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் மட்டும் கீழே குனிஞ்சு பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே வந்து செமையாக வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து எதுக்குடா அப்படி சிரிக்கிற, நீ தான்ப்பா உன் முகத்துக்கு மேலே வந்து நிற்கிற. ஏய் என்னடா காமெடி பண்ணுற, முகத்துக்கு மேலே எப்படிடா வந்து நிற்க முடியும், நிழல்ல சொல்கிறியா, கீழே பாருப்பான்னொன்னே ஃப்ளெக்ஸில் அவங்க ஃபேஸ் வந்து இருக்கதா பார்த்துட்றாங்க. அப்படியே தள்ளி வந்துடுறாங்க. என்ன சவுந்தரபாண்டி இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் யார் பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து எல்லாம் வந்து சின்னையா பார்த்த வேலை தான், என் கண்ணு முன்னாடியே வந்து கிளி கிளின்னு கிழிச்சு எட்டி உதச்சாரு பாருங்க, இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்ன இல்லை இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தியா, சின்னையாவை எதிர்த்து பேச முடியுமா, எப்படி பேச முடியும், நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தானே அப்படின்னு சொல்லும்போது ஏ முத்துப்பாண்டி என்ன இல்லை என்னை அசிங்கப்படுத்தணுன்னே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஐயா தான் வந்து எதுவும் வாங்கினாரா நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் வாங்கலை, அப்படி வாங்காதப்ப நான் எப்படி இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்க முடியும், என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் கூப்பிடாதீங்க, அப்புறம் அவ்வளோதான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இன்னும் ஒரு வாட்டி வந்து ஏதாவது இது மாதிரி பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க ஃப்ளெக்ஸை வந்து கிழிச்சதோடு இருக்கும், அடுத்த வாட்டி வந்து சனியனை தூக்கி வந்து உள்ளே வச்சுருப்பேன் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து சூப்பராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து மாசான சாங் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே வராங்க. எல்லாரும் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. என்னடா அது வெறும் பயலுக்கு வந்த வாழ்வு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது கண்ணாடியெல்லாம் வந்து போட்டுட்டு அப்படியே மாசாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வரப்போ தான் வந்து முத்துப்பாண்டி நீங்களும் வந்து கண்ணாடியெல்லாம் போடணும்ல, நான் வந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கேன், கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை நீங்கள் வந்து போட்டுக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. சரி போட்டுப்போன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல கூலிங் கிளாஸு செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னு வந்து நம்ம வீரலட்சுமி வந்து சொல்கிறாங்க, இந்த உடுப்புக்கு கூலிங் கிளாஸ் வந்து செம மாசாக கெத்தாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஓகே ஓகேங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க.
ஏன்னா வெறும் பயலே எதுக்குல்ல இது மாதிரிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மாமனாரே எல்லாம் இது ஒன்றை வெறுப்பேத்த தான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சவுந்தரபாண்டி எப்போதும் போல திட்டுறாங்க. இது மாதிரி காதுக்கு இனிமையாக இருக்குல்ல நீ பேசுறது எல்லாத்தையும் வைத்தெரிச்சல்ல பேசிகிட்டு இருக்க, இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உரி அடிக்கிற போட்டி வந்து இருக்கு, அதில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஏதாவது ஒரு சதி திட்டம் போட்டே ஆகணும், என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அவங்க எல்லாரையும் பார்க்குறாங்க, ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்காங்களே, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எசக்கி தான். அப்பன்னு பார்த்து ஒரு உரி அடிக்கிற வீரனை வந்து கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, பார்த்துக்க இதுதான் எசக்கின்னு சொல்லி எசக்கி மட்டும் ஏதோ மெரூன் கலரில் சாரி வந்து கட்டியிருக்காங்க. அந்த சாரியை வந்து பார்த்துக்க, இவங்கள தான் நீ பத்திரமா வந்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது நீ கரெக்டாக வந்து அடிச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேன். சண்முகம் இதை வந்து காது கொடுத்து கேட்டுட்டாங்க. ஓ நான் இருக்கும்போதே மாமனாரே என் தங்கச்சிக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா, சத்தியமாக நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. ஒரு பத்து சேர் வரிசையாக போடுறாங்க. என்னப்பா என் குடும்பத்துக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, அதுக்கு எதிர்த்தாப்புல நீ உட்காந்தா தானே எனக்கு கௌரவமாக இருக்கும், ஊருக்குள்ளே நீயும் வந்து பெரிய ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. சரி சேரில் உட்காருவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. இந்த பிரச்சனையை நம்ம சண்முகத்துக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.